Welcome to our channel GV tour planners. So இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் வீடியோ தான். பட் ஆனால் நம்ம டொமஸ்டிக் பேக்கேஜ் கிடையாது. நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் சார்பாக நடத்தப்படுற இன்டர்நேஷ்னல் டூர் பேக்கேஜ் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Malaysia tour package ஜனவரி 2025. இந்த பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 26,000 ரூபாய் வரும். அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27,000 ரூபாய் வந்து வரும்.
ஸோ இப்போ இந்த மலேசியா டூர் பேக்கேஜ் ஜனவரி 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 20 ஜனவரி 2025 கிளம்பி 23 ஜனவரி 2025 முடியுது. ஸோ டேவிஸ் பிளான் பார்க்கலாம். 20 ஜனவரி 2025 நைட்டு ஒரு 10:30 மணி போல் சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நைட் நம்ம ஃப்ளைட் ஏற போகிறோம் கோலாலம்பூருக்கு. ஸோ நம்ம அடுத்த நாள் காலையில் ஒரு 6 மணி போல் மலேசியன் டைம் படி நம்ம கோலாலம்பூர் ரீச் ஆகிடும். ஸோ ஏர்போர்ட்லேயே நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் பண்ணி முடிச்சுட்டு நேராக புத்திரஜயா அப்படின்னு சொல்ல இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அங்கே பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம நேரம் கோலாலம்பூர் சிட்டிக்குள்ளே போய் ஹோட்டல் செக்கிங் பண்ண போகிறோம். செக்கிங் பண்ணிட்டு நம்ம சாயந்தரம் அங்கே லிட்டில் இந்தியாவில் நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு அங்கே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் நம்ம ரொம்ப முக்கியமாக மலேசியாவில் இருக்க பத்துமலை, அதாவது பக்கு கேவ்ஸில் இருக்க முருகன் கோவில் பார்க்க போகிறோம். அந்த முருகன் சிலையும் பார்த்துட்டு மேலே இருக்க முருகன் கோவிலும் பார்க்க போகிறோம். பார்த்து முடிச்சுட்டு அங்கே நேராக கென்டிங் ஹைலேண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு போக போகிறோம். அங்கே வந்து மலை மேலே நம்ம ரோப் காரில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரோப் காரில் போயிட்டு அங்கே போய் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, தீம் பார்க் அது. ஸோ அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம திருப்பி நம்ம கோலாலம்பூர் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் கோலாலம்பூர் சிட்டியில் முக்கியமாக அந்த ட்வின் டவர் அந்த இது பார்க்க போகிறோம். பார்த்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க கேஎல் டவர், இந்த ரெண்டு டவர்ஸும் பார்த்துட்டு உள்ள வரைக்கும் போக போகிறோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கோலாலம்பூர் சிட்டியில் இருக்க மற்ற இடங்களும் பார்த்துட்டு நம்ம நைட்டு ஒரு 9 மணி போல் கோலாலம்பூர்ல நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். நைட்டு 11:30 மணிக்கு நம்ம இந்தியன் டைம் படி நம்ம சென்னையை வந்து சேர்ந்துக்க போகிறோம். சரிங்களா? இதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து நம்ம டேவைஸ் பிளான் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த பேக்கேஜோட அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா 8,000 வரும். அண்ட் இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட்ஸில் உங்களுக்கு வந்து ஏர்போர்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 3 ஸ்டார் அகாமடேஷன் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் 3 டேஸ் உங்களுக்கு 3 டைம்ஸ் ஃபுட்டும் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் இது போக உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனும் இன்க்ளூட் ஆயிரும் ப்ரைவேட் பேசிஸில். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லப்போனால் KL tower ticket and twin tower ticket, இது போக கென்டிங் ஐலாண்டில் இருக்கக்கூடிய ரோப் கார் டிக்கெட் இதுவும் சேர்த்து உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அது போக மெயினாக சொல்லக்கூடிய ஹோட்டல் டெய்லி டேக்ஸும், சரிங்களா, டூரிசம் டேக்ஸுன்பாங்க. ஸோ அதுவும் நாங்கள் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டோம், சரிங்களா. அண்ட் மெயினாக இதில் வந்து டூர் மேனேஜர் தமிழ் கைடு நம்ம ஜிவி டீம் சார்பாக வருவாங்க.
அண்ட் மெயினாக ஹைலைட் பண்ணக்கூடிய பாயிண்ட்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பட்டு கேஸ்லாம் உங்களுக்கு 10 நிமிஷம் தான், ஒரு 20 மினிட்ஸ் தான் கொடுப்பாங்க டைமிங். ஏன்னா பார்க்கிங் சார்ஜ் அதிகம்ட்டு. பட் நாங்கள் வந்து உங்களுக்கு 1 hour வந்து இதில் வந்து மெயினாக கொடுக்குறோம். நல்லா பொறுமையாக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கோயிலையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு தாராளமாக வந்து வரலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இன்க்ளூட்ஸில் வருது. ஸோ இப்போ இதில் எக்ஸ்க்ளூட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வந்திருக்கும், வீசா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. வீசா பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டிசம்பர் வரை இப்போ கவர்மெண்ட் நியூஸ் படி பார்த்தோம்னா நம்மளுக்கு டிசம்பர் வரை ஃப்ரீ. ஆனால் டிசம்பருக்கு அப்புறம் எப்படின்றது இன்னும் நியூஸ் நம்மளுக்கு வரல. ஸோ அதனால் இன்கேஸ் அது வந்தால் நம்மளுக்கு எக்ஸ்க்ளூட் ஆகும் வீசா. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கென்டிங் ஐலாண்டில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸ், மற்ற வேறு எதுவும் ஆக்டிவிட்டீஸ் எடுத்திங்கன்னா அது உங்கள் செலவில் வரும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து இதில் எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் இது போக வந்து உங்களுக்கு வந்து ஷாப்பிங்குரிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த வெஹிக்கிள்ஸ் வந்து இதில் எக்ஸ்க்ளூட் ஆகும். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு இன்க்ளூட், எக்ஸ்க்ளூட், டேவைஸ் பிளான் எல்லாமே சொல்லியாச்சு. இருந்தும் உங்களுக்கு டவுட் இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கிலீஷில் அண்ட் தமிழில் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் பிடிஎஃப் அழகாக வந்து ரெடியாக இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு இன்னும் நீட்டாக டீட்டெயிலாக வந்து போட்டிருக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த டூரை புக் பண்ண நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி டேரெக்டாக புக் பண்ணிக்கலாம். டவுட் இருந்தாலும் தாராளமாக இந்த நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். வேறு எதுவும் உங்கள் சைடில் சஜஷன்ஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அடுத்து ஒரு சூப்பர் பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.